Celebrate this Diwali with Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த மண்டலமாக மாறியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம். வங்கக்கடலில் நிலவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த மண்டலமாக மாறியிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் வீரகுமாரிடம் கேட்கலாம். வீரகுமார், தற்போதைய விவரம்.
விக்னேஷ், வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுவடைந்திருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் கடந்த 6 மணி நேரமாக மணிக்கு 8 கிலோமீட்டர் தொலைவில் நகர்ந்து தற்போது தென்கிழக்கு வங்கக்கடல்ல ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றிருக்கிறது. இது நாளை புயலாக மாறும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. அதன் பிறகு வடமேற்கு திசையை நோக்கி நகர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில அக்டோபர் 28ஆம் தேதி காலைக்குள்ள தீவிர புயலாக தீவிரமடையும் எனவும், வடக்கு வடமேற்கு திசையில தீவிர புயலா வலுப்பெற்ற பிறகு மேலும் நகர்ந்து 28ஆம் தேதி மாலை அல்லது இரவுக்குள்ள ஆந்திர பிரதேசம் காக்கிநாடாவை சுற்றி இருக்கக்கூடிய மச்சிலிப்பட்டினம் மற்றும் கலிங்கப்பட்டினத்திற்கு இடையே கரையை கடக்கும் எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். இது கரையை கடக்கும் போது அதிகபட்சமாக மணிக்கு 90 முதல் 110 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 110 கிலோமீட்டர் வேகத்திலும் கரையை காற்றினுடைய வேகம் இருக்கும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த புயலை பொறுத்தவரையில எந்த பகுதியில இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சரியா இது இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அந்தமான் நிக்கோபார் தீவுகளுக்கு மேற்கே சுமார் 610 கிலோமீட்டர் தொலைவிலும், தமிழ்நாடு சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கில் 790 கிலோமீட்டர் தொலைவிலையும், ஆந்திர பிரதேசம் விசாகப்பட்டினத்திற்கு தென்கிழக்கில் 850 கிலோமீட்டர் தொலைவிலையும், காக்கிநாடாவிற்கு அந்த புயல் கரையை கடக்கக்கூடிய அந்த பகுதிக்கு தென்கிழக்கில் 840 கிலோமீட்டர் தொலைவிலையும், ஒடிசா மாநிலம் கோபால்பூருக்கு 950 கிலோமீட்டர் தொலைவிலையும் இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் மையம் கொண்டிருக்கிறது. இது நாளை புயலாகவும், நாளை மறுநாள் தீவிர புயலாகவும், நாளை மறுநாள் மாலை அல்லது இரவுக்குள்ள காக்கிநாடாவை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் தீவிர புயலா 110 கிலோமீட்டர் வேகத்துல கரையை கடக்கும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில 27ஆம் தேதியான நாளை ராணிப்பேட்டை, சென்னை ஆகிய 3 மாவட்டங்களுக்கு மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் நாளை மற்றும் நாளை மறுநாள் சென்னை மற்றும் புறநகர் மாவட்டங்கள் இந்த வட தமிழகத்துல அதிக கனமழையை எதிர்பார்க்கலாம் எனவும் தனியார் வானிலை ஆய்வாளர்கள் தெரிவிக்கிறார்கள். எனவே இன்று மதியத்திற்குள்ள ரெட் அலர்ட் கொடுப்பதற்கான, நாளைக்கு ரெட் அலர்ட் கொடுப்பதற்கான அதிகபூர்வ வாய்ப்புகளும் இருக்கிறது. விக்னேஷ்.
தற்போதைய விவரங்களுக்கு நன்றி வீரகுமார். வங்கக்கடலில் நிலவும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறி தற்போது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக அது வலுப்பெற்றிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்க்கிறோம்.
Celebrate this Diwali with Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.